ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆத்தோரம் மார்க்கெட்டு. இங்கே பாருங்கள், ஆத்தோரம் மார்க்கெட்டு ஃபுல்லாக தேங்காய் கடைங்க தான். பாருங்கள், ரேட் என்னென்னு தெரிஞ்சுக்கும், கிலோ எவ்வளோக்கு விற்கிறாங்கன்ட்டு. கிலோ வந்து 60 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். வெளி மார்க்கெட்டில் 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இங்கே வந்து பாருங்கள், 60 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இங்கேருந்து எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ தேங்காய் இருக்குது பாருங்கள்.
அதுதான் இருக்குது. அது பாருங்க, 16 ரூபா வரும். அது லாபமான இது இல்லை.
கிலோ 60.
நான் நச்சுப்புளி எடுத்துட்டு தான் போடுவேன்.
ஹோல்சேல் மார்க்கெட்டு. அண்ணா, கிலோ 60தானா? பாருங்கள், கிலோ 60 ரூபா பாருங்கள். கிலோ 60 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 60. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆத்தோரம் மார்க்கெட்டு. கிலோ 60 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். இதே வெளி மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இங்கே 60 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அது அண்ணா, தேங்காய் எவ்வளோண்ணா? 60ஆ? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு. அண்ணா, உங்கள் கடையாண்ணா? உங்கள் கடை தானே? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அண்ணா கடை. ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், தேங்காய் மண்டி வச்சுருக்காரு. இங்கே நிறைய தேங்காய் கடை இருக்குது. ஹோல்சேல் மார்க்கெட் ஏன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டு. இங்கே பாருங்கள், கிலோ 60 ரூபா தான். இதே வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், 60 ரூபாய்க்கு தான் அண்ணா கொடுக்குறாங்க. பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள் காய். அண்ணா, எந்த ஊர் காய்ண்ணா?
இது ஈரோடு காய்.
ஈரோடு. ஈரோடு காய், பொள்ளாச்சி காய் இல்லை.
பொள்ளாச்சி காயில ஒரு காய் 1 கிலோ வரும்.
ஒரு கிலோ ஒரு காய் வரும். ஆ, அதில் பெரிய இதில் சென்னிமலை, ஈரோடு.
மேக்ஸிமம் 1 கிலோ வரும்.
பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு. கடைக்கு வாங்க, விலை குறைச்சி வாங்கிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முருங்கக்காய் விலை குறைஞ்சி போச்சு. ரொம்ப கம்மியாக. இப்போ 120 ரூபா இருந்துச்சு, 200 ரூபா இருந்துச்சு. இப்போ ரொம்ப கம்மி ரேட்டுக்கு போயிட்டுருக்குது. அம்மா, நீங்கள் எந்த ஊர் அம்மா? சேலமா?
மல்லூருக்கு அந்தாண்ட 3 மைல்.
சரி சரி, ஓகே.
மல்லூர்னு போடு.
மல்லூர் நீங்கள். ஆ, பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டாக வந்து வாங்கிக்கோங்க. ரேட் ரொம்ப குறைஞ்சி போச்சு. முன்ன ரேட்டு கிடையாது. 3 கிலோ 4 கிலோ 100 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி முன்ன பின்ன வாங்கிக்கலாம். பாருங்கள், வெள்ளரிக்காய் விலை கம்மியாக தான் விற்கிது. கிலோ 50 ரூபா சொல்கிறாங்க அக்கா. இந்த பாருங்கள், இந்த காய் வந்து 70 ரூபா சொல்கிறாங்க. நல்லா பிஞ்சு காயாக இருக்குது. எல்லாமே பிஞ்சு காய் தான் பாருங்கள். இது நல்லா தான் இருக்குது. கிலோ 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வாங்க. எலுமிச்சை பாருங்கள், எலுமிச்சம்பழம் வச்சுருக்குறாங்க. நம்ம ஆனால் பழம் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய பழமாக வச்சுருக்காங்க.
பழம் பாரு, நல்லா இருக்குன்னு சொல்லு. சாறு வர பழம். இந்த பழத்துக்கு
எவ்வளோம்மா அது?
5 ரூபா.
5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். வெளியில் 5 ரூபாயெல்லாம் இல்லை, இதில் 7 8 ரூபா சொல்லுவாங்க. இங்கே 5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வாங்க. ஆத்துப்பாலம். இங்கே வாங்குறீங்க யாரையும் காணோம். இப்போ வியாபாரம் பண்ணுறவங்க தான் இருக்கிறாங்க. வாங்குறீங்களா காணோம்.
வாங்குறீங்க கேட்டு கேட்டு அதான் உன்னை கேட்டேன்.
புதினா உங்களுதாங்க்கா?
நான் 350 ரூபா என்கிட்ட வந்திருக்கேன்.
பாருங்கள், ஆத்தோரம் மார்க்கெட்டு, ஹோல்சேல் மார்க்கெட்டு, ஹோல்சேல் மார்க்கெட்டு.
பச்சை மிளகா எவ்வளோண்ணா? அண்ணா பச்சை மிளகா
அண்ணா அவரைக்காய் எவ்வளோ? அவரைக்காய் 60.
அதில் 1/2 கிலோ
அதுண்ணா கொப்பரை 50.
50 ரூபா. 100 ரூபா காசு கொடு.
பாருங்கள், கேரட் வீட்டெலாம் குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஹோல்சேல் மார்க்கெட்டு
அண்ணா என் ஃபோன் அங்கேயே இருக்கு.
பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு. ஹோல்சேலாக வந்து வாங்கிக்கலாம். ஏற்கனவே அந்த கடையை நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சவுகத்தளிய கடை, அந்த அண்ணா கடை தான் பாருங்கள். இங்கே எல்லா காய்கறியுமே இருக்குது. ஹோல்சேல் இதில் ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க பாருங்கள். ஆத்துப்பாலம் ஆத்தோரம் மார்க்கெட் பாருங்கள். குளத்தூர் வெள்ளரி வச்சுருக்காங்க.
குடமிளகா எவ்வளோங்க?
குடமிளகா கிலோ 50 ரூபா. இது எவ்வளோ அது? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கோஸு 5 ரூபா 10 ரூபாய்க்கு தான் வச்சுருக்குறாங்க. Wholesale market.
கோஸ் ஒரு 60, அது ஒரு 120.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
83 44.
83 44 12 53 57.
12 53 87. 87 87.
ஓ 87.
நல்லா ஏபி வண்டி நிற்கல தானே?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆத்தோரம் மார்க்கெட்டு பாருங்கள். பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க. எவ்வளோம்மா? 40. இது எவ்வளோங்க? 40. 30. பாருங்கள், இது 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பாருங்கள், கூட்டமே இல்லை பாருங்கள், வியாபாரமே இல்லை பாருங்கள். பாருங்கள், ஸ்வீட் கார்ன் வச்சுருக்காங்க. 4 கூட்டம் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். ஆத்தோரம் மார்க்கெட்டு.